நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க ஒவ்வொரு ஒன்றியமாக சென்று ஒவ்வொரு பூத் பூத்திலும் ஒன்பது நபர்களை நியமிக்கின்ற விதமாக இந்த பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதை ஏன் நாம் பூத் கமிட்டி அமைக்கின்றோம் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். பல பேர் கிளை செயலாளர் நினைக்கலாம், இந்த ஒன்பது பேர் தான் கட்சி வேலை செய்ய போறாங்க. அது தவறான செய்தி. கிளை செயலாளர்கள் ஏற்கனவே கிளை செயலாளர்களாக இருக்கின்றனர். இவர்களுக்கு பூத் கமிட்டியினுடைய கிளை செயலாளராக மட்டும்தான் நியமிக்கப்படுகிறார். உங்களுக்கும் உரிய மரியாதை உண்டு. இப்போது நியமிக்கப்படுபவர்களும் ஒரு கிளை செயலாளராக தான் செயல்படுவார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தபோது இந்த தமிழகத்தினுடைய மக்களுக்கு ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை எத்தனை எத்தனை திட்டங்களை அம்மா அவர்கள் கொண்டு வந்து செயல்படுத்தினார்கள் என்பது நீங்கள் தயவு செஞ்சு சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு இருக்கின்ற தாய்மார்கள் தயவு செஞ்சு அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதற்கு தாலிக்கு தங்கமும் கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவியும் கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதோடு இல்லாமல் அந்த திருமணம் முடிந்து அந்த பெண் கர்ப்பமாக இருக்கின்ற போது அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வளைகாப்பு நடத்தி அழகு பார்த்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதோடு இல்ல, அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையை கொடுத்து அந்த குழந்தை கருவிலே நன்றாக வளர வேண்டும் என்று ஊட்டச்சத்து பெட்டகத்தை கொடுத்து மகிழ்ந்த தலைவிதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த குழந்தை அந்த மருத்துவமனையிலே பிறந்தவுடன் தாய் வீட்டு சீதனம் வருகிறதோ இல்லையோ, மாண்புமிகு அம்மா அவர்கள் கொண்டு வந்த பரிசு பெட்டகத்தை அந்த குழந்தைக்கு கொடுத்து மகிழ்ந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த குழந்தை நன்றாக வளர்ந்து பள்ளிக்கு சென்று பள்ளி படிப்பை முடிக்கின்ற வரை பதினாறு வகையான விலையில்லா பொருட்களை அந்த குழந்தைக்கு கொடுத்து படிக்க வைத்து அழகு பார்த்த தலைவிதான் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை ஏன் நான் இந்த மகளிருக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான், அதை மட்டும்தான் இந்த மகளிர் நினைத்து அன்றைக்கு ஆயிரம் ரூபாய் வரப்போகிறது என்று நீங்கள் எல்லாம் என்றைக்கும் இந்த விரல் இரட்டை இலையை தவிர வேறு எந்த சின்னத்திற்கும் வாக்களிக்காத தாய்மார்கள் பொய்யான வாக்குறுதியை நம்பி உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து இன்றைக்கு ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் வழங்குவதை மட்டும்தான் நீங்க நினைத்து பார்க்கிறீர்கள். இன்றைக்கு நான் சொன்ன அத்துணை திட்டங்களும் நான்காண்டு காலமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதோடு மட்டுமல்ல, தன்னுடைய குழந்தை நன்றாக படிக்க வேண்டும், விஞ்ஞான கல்வியை பயில வேண்டும், பள்ளிக்கு குறித்த நேரத்தில் செல்ல வேண்டும் என்று விலையில்லா மடிக்கணினி விலையில்லா சைக்கிள் வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதோடு மட்டுமல்ல, விஞ்ஞான கல்வி பயில வேண்டும் என்று அந்த குழந்தைக்கு இலவச லேப்டாப் கொடுத்து விஞ்ஞான கல்வியை வளர்த்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு அந்த திட்டமெல்லாம் நான்காண்டு காலமாக நிறுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்திற்கு அம்மா அவர்கள் கொடுத்த அந்த ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகையை நிறுத்திவிட்டு இன்றைக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்றேன் என்று சொல்லி ஆண்டு ஒன்றுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு வருகின்றது. ஒரு லட்சம் ரூபாய் பெரியதா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பெரியதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோடு இல்ல, பெண்கள் வாழ்க்கையிலே முன்னேறி தன் சுய சம்பாத்தியத்தை இருக்க வேண்டும் என்று சொல்லி மகளிர் சுய உதவிக்குழு ஏற்படுத்திய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் அந்த மகளிர் நன்றாக தன்னுடைய கணவன் வருமானத்தை எதிர்பார்க்காமல் தன் சுய சம்பாத்தியத்தில் இருக்க வேண்டும் என்று விலையில்லா கறவை மாடுகள் வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த பெண்கள் குடும்பத்திலே படுகின்ற இன்னல்களை களைய வேண்டும் என்று விலையில்லா மிக்சி கிரைண்டர் ஃபேன் வழங்கிய தலைவிதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை அத்துணையும் சிந்தாமல் சிதறாமல் செய்த தலைவிதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற மு க ஸ்டாலின் ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை கொடுத்து எத்தனை திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி இருக்கிறார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைந்து விட்டார்கள். நம்மை விட்டு மறைந்த பிறகு அம்மா அவர்கள் கொண்டு வந்த அத்துணை திட்டங்களையும் தொடர்ந்து நான்கு நாலேகால் ஆண்டு தமிழக மக்களுக்கு கொடுத்த தலைவர் ஐயா எடப்பாடியார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, மகளிருக்கு ஐம்பது சதவீத மானிய விலையில இருசக்கர வாகனம் வழங்குவேன் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்கள். அம்மா செய்ய முடியவில்லை, அம்மா நம்ம நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள். ஆனால் மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அம்மா சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அழைத்து சென்னையிலே அந்த மகளிருக்கு இருசக்கர வாகனம் ஐம்பது சதவீதம் மானிய விலையிலே வழங்கிய தலைவர் ஐயா எடப்பாடியார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, தொடர்ந்து அம்மா அவர்கள் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தார்களோ அத்துணை திட்டங்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை தமிழக மக்களுக்கு செய்த தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்பதை நீங்கள் தயவு செஞ்சு மகளிர் சிந்தித்து பார்க்க சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, கிராமப்புறங்களிலே இருக்கின்ற பள்ளி மாணவர்கள் நீட் தேர்வு எழுதி ம- மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல முடியாத நிலைமை. ஏழை குப்பன் வீட்டு பிள்ளை, சுப்பன் வீட்டு பிள்ளை எல்லாம் மருத்துவராவர் என்பது கனவாக இருந்ததை தன்னுடைய சுய சிந்தனையினால் மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்ற ஏழை மாணவர்களும் மருத்துவராக வேண்டும், பல் மருத்துவராக வேண்டும் என்று ஆணையிட்டு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து இன்றைக்கு ஆண்டுதோறும் நாலாயிரத்தி ஐநூறு கிராமப்புற மாணவர்கள் மருத்துவராக என்ற கனவை நிறைவேற்றிய தலைவர் ஐயா எடப்பாடியார் என்பதை நீங்கள் தயவு செஞ்சு சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அம்மா அவர்கள் கறவை மாடு, விலையில்லா கறவை மாடு கொடுத்து மகளிர் வாழ்க்கையை மேம்படுத்தினார். அதை மேம்படுத்தும் விதமாக மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் விலையில்லா அசிலின கோழி குஞ்சுகளை கொடுத்து இந்த மகளிர் வாழ்க்கையை மேம்படுத்திய தலைவன் ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த நான்காண்டு காலமாக தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மாநகராட்சியிலே வீட்டு வரி உயர்வு, கிராமப்புற பகுதிகளில் இருக்கின்ற வீட்டு வரி ஐம்பது சதவீத உயர்வு, மின் கட்டணத்திலே ஐம்பது சதவீத உயர்வு, இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கணும். பத்தாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வீட்டு வரி கட்டணம் உயர்த்தப்பட்டதா, மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அம்மா அவர்கள் ஏழை தாய்மார்களுக்கு கிராமங்கள் தோறும் இருக்கின்ற வீடுகளுக்கு, அனைத்து வீடுகளுக்கும் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழை குடிசையிலே இருந்தாலும் சரி, மாதந்தோறும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதையெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு நான்காண்டு காலம் ஸ்டாலின் செய்கின்ற காட்டாட்சியிலே இதெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், ஏதோ மகளிருக்கு விடியல் பயணம். என்ன விடியல் பயணம் சொல்லுங்க? நம்ம எல்லாத்தையும் உயர்த்திட்டு ஐம்பது பத் நூறு ரூபாய் மின்சார கட்டணம் கட்டின வீட்டுக்கு இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய் கட்டினவங்களுக்கு நானூறு ரூபாய், வீட்டு வரி நூறு ரூபாய் கட்டினவங்களுக்கு நாற்பது நானூறு ரூபாய், மூன்று மடங்கு உயர்த்தி இதையெல்லாம் நம்ம இருந்து கொள்ளையடித்து நம் தலையிலே வரியை சுமத்தி இன்றைக்கு கோபாலபுரத்து சீமானாக இன்றைக்கு ஸ்டாலின் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, மாண்புமிகு அம்மா அவர்கள் மகளிருக்கு தேர்தல் நேரத்திலே சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் மாதந்தோ மாதந்தோறும் ஐம்பது மதுக்கடைகளை மூடி தமிழகத்திலே மதுவே இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்குவேன் என்று சொன்னதை அதே போல மாண்புமிகு அம்மா அவர்கள் மது ஐநூறு மதுக்கடைகளை மூடினார்கள். அதற்கு பிறகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மேலும் ஐநூறு மதுக்கடைகளை மூடினார்கள். இன்றைக்கு வீதிகள் தோறும் மதுக்கடைகள் திறக்கப்பட்டு மதுவிலே கொள்ளையடித்து இன்றைக்கு திமுகவும் அவர் குடும்பத்தினரும் எவ்வளவு சம்பாதித்திருப்பார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு என்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தயவு செஞ்சு சிந்திச்சு பார்க்கணும். ஏதோ தேர்தல் நேரத்தில் சொல்லிட்டு ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்தார் ஸ்டாலின். எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை நீங்கள் பட்டியல் போட்டு பார்த்தால் தெரியும். ஆனால் அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சொன்ன தேர்தல் வாக்குறுதியும் இரண்டாயிரத்தி பதினாறில் அம்மா சொன்ன தேர்தல் வாக்குறுதியும் அம்மா இல்லை என்று சொன்னாலும் அம்மாவினுடைய ஆட்சியை வழிநடத்திய ஐயா எடப்பாடியார் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வீட்டிலேயும் நம்முடைய டாஸ்மாக் குடோன்ல ரெய்டு, அறுபது சதவீத டாஸ்மாக் அந்த மது பாட்டில்கள் தான் அரசாங்கத்தின் மூலம் கொள்முதல் செய்யப்பட்டு டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. நாற்பது சதவீத மதுபானங்கள் பில்லே இல்லாமல் நேரடியாக கோபாலபுரத்தின் கட்டுப்பாட்டிலே அந்த சரக்கு கொண்டு வரப்பட்டு நான்கு ஆண்டு காலத்தில் ஒரு லட்சம் ரூ ஒரு லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடித்த குடும்பம் ஸ்டாலின் குடும்பம் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதோடு இல்ல, வருவாங்க தேர்தல் அப்ப தயவு செஞ்சு தாய்மார்கள் எல்லாம் நினைச்சு பாருங்க. ஏன்னா அம்மா எத்தனை திட்டங்கள் கொடுத்தாங்க. அம்மா உங்களை நம்பித்தான் அண்ணனுக்கு தெரியும். சட்டமன்றத்தில் அம்மா பேசுறாங்க, நான் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் நூறு ஆண்டுகள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், தமிழகத்தை ஆளுகின்ற நிலையிலே அண்ணா திமுக இருக்கும் என்று இந்த தாய்மார்களை நம்பித்தான் அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே சூளுரைத்தார்கள். ஆதலால் நீங்கள் வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் பொய்யான வாக்குறுதியை நம்பாமல் யார் உண்மையானவர்கள், யார் தமிழகத்துக்கு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் நல்லது நடக்கும் என்பதை எல்லாம் சிந்தித்து பார்த்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் உங்கள் பாதம் பணிந்து நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்திலே காட்டாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு ஒன்றை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். நம்முடைய ஆட்சி சட்டத்தின் ஆட்சி. பத்தாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி ஏதாவது இருந்ததா? இன்றைக்கு நாள்தோறும் கொலை, கொள்ளை, எங்கு பார்த்தாலும் இளம் பெண்கள் பலாத்காரம் சொல்லலாம்.
இரண்டரை ஆண்டு காலம் சட்டமன்றம் சட்டமன்றத்திலே அமைச்சராக பணியாற்றினார். அமைச்சராக பணியாற்றி ஒரு நாள் அமைச்சராக இருந்து தன்னுடைய உரையை வாசிக்கின்ற நேரத்தில் நீதிமன்றத்தில் இருந்து அவருக்கு தண்டனை கொடுப்பதாக ஒரு செய்தி வருகிறது. சட்டமன்றத்தில் தான் படித்திருந்த பேப்பரை அப்படியே மடித்து வைத்துவிட்டு வெளியே சென்றவர் தான் நம்முடைய அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்னைக்கு சட்டமன்றத்தில் இருந்த அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களிலும் கண்ணீரை சிந்தினோம். இரண்டரை ஆண்டு காலத்தில் அமைச்சர் பதவியை இழந்தார். இருந்தாலும் இன்று வரை தொடர்ந்து தான் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு விசுவாசமாகவும் தாம் ஏற்றுக்கொண்ட இயக்கத்திற்கு விசுவாசமாகவும் இந்த பகுதியிலே பணியாற்றி கழகத்தை திறம்பட வழிநடத்தி செல்லுகின்றார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு தருமபுரியில ஒரு திமுக மாவட்ட செயலாளர் போட்டாங்க. அவர் ஒரு மீட்டிங்ல பேசுறார், என்னன்னு, நாங்க நினைச்சா கலெக்டரை மாத்திடுவோம், நாங்க சொல்றதை செய்யலைன்னா கலெக்டரை மாத்துவோம், நாங்க சொல்றதை செய்யலைன்னா காவல் ஆய்வாளரை மாத்துவோம், காவல் கண்காணிப்பாளரை மாத்துவோம், எல்லாரையும் மாத்துவோம். அண்ணன் ரெண்டரை வருஷம் அமைச்சரா இருந்தாங்க, இன்னைக்கு வரை மாவட்ட செயலாளர். என்னைக்காவது கலெக்டரையோ காவல் கண்காணிப்பாளரையோ அது போல ஏதாவது மிரட்டுகின்ற சம்பவம் இந்த பகுதியில் நடைபெற்றிருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுதான் சட்டத்தின் ஆட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. ஆகையால் தயவு செஞ்சு நீங்க எல்லாம் சிந்திச்சு பார்த்து இந்த ஓராண்டு காலம் சிறப்பாக பணியாற்றி பணியாற்றினால்.